மூன்று கேள்விகள். துவாபர யுகம் முடியும் நேரம். பாரத யுத்தம் முடிந்து தர்மர் அரசாண்டு கொண்டிருந்தார். எங்கும் தர்மமே தலை தூக்கி இருந்தது. இல்லாமை என்பது இல்லாமலே போய்விட்டது. நம்பிக்கை துரோகம், பொறாமை, பொய் என்பதற்கெல்லாம் அர்த்தமே தெரியாமல் இருந்தது. அப்படி இருக்கும்போது மழைக்கென்ன பஞ்சம்? குறித்த காலத்தில் மழை பெய்தது. வேண்டாத காலத்தில் பெய்வது, வேண்டாத இடத்தில் பெய்வது, ஏராளமாக பெய்து அழிவை உண்டாக்குவது முதலியவை இல்லை. மக்கள் ஒற்றுமையாக வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். ஒரு நாள் மாலை நேரம். சூரியன் தன் சிவந்த கதிர்களை மஞ்சள் வண்ணத்தோடு கலந்து அஸ்தினாபுரத்து மக்களின் மேல் வீசி அவர்களை மயக்கிக் கொண்டிருந்தான். அந்த சூழ்நிலைக்கு சற்றும் பொருந்தாதபடி திருஷ்டி பரிகாரம் போல கன்னங்கருத்த உருவம் கொண்ட ஒருவன் கையில் குதிரை ஒன்றை பிடித்தபடி கடைவீதியை நோக்கி வந்து கொண்டிருந்தான். அவன்தான் கன்னங்கரேலென்று இருந்தானே தவிர அவன் கையிலிருந்த குதிரை அப்படி இல்லை. அது மலைமேல் தவழும் மேகம் போலவும் அலை வீசி எழும்பும் கடல் போலவும் நீரோட்டமுள்ள நீலமணி போலவும் இருந்தது. கையில் பிடித்த குதிரையுடன் விறுவிறுவென்று நடந்தவன் கடைவீதிக்குள் நுழைவதற்கு முன்னாலேயே அவனையும் குதிரையையும் ஒருவன் மிகுந்த ஆசையோடு பார்த்தான். அவன்தான் பஞ்சபாண்டவர்களில் ஒருவனும் குதிரையைப் பற்றிய விவரங்கள் அனைத்தும் அறிந்தவனுமான நகுலன். மிகவும் அழகு வாய்ந்த குதிரையை பார்த்த நகுலன் அயர்ந்து போய்விட்டான். குதிரையின் இலக்கணங்கள் முழுதும் உணர்ந்த நகுலனுக்கு அந்த குதிரையை விட்டுவிட்டுப் போவதற்கு மனமில்லை. கடுகளவு கூட தோஷமில்லாத உயர்ந்ததானே இந்த குதிரையை எப்படியாவது வாங்கி அண்ணாவுக்கு கொடுக்க வேண்டும் என்று தீர்மானித்தான். உடனே குதிரையுடன் வந்தவனை தடுத்து நிறுத்தி, ஐயா, நீங்கள் கடைவீதி பக்கமாக இந்த குதிரையை ஓட்டிக் கொண்டு போவதை பார்த்தால் இதை விற்ப போவதற்காக போவது போல் இருக்கிறது. அப்படி இருந்தால் இந்த குதிரையின் விலை என்ன? ஒளிவு மறைவு இல்லாமல் சொல்லுங்கள். என்ன விலை சொன்னாலும் சரி, நான் வாங்கிக் கொள்கிறேன். எங்கள் அண்ணாவுக்கு இது உபயோகமாக இருக்கும். அவருக்கும் வயதாகிவிட்டது. இந்த நேரம் அவரிடம் இப்படிப்பட்ட குதிரை இருப்பது மிகவும் நல்லது. சொல்லுங்கள், என்ன விலை என்று நகுலன் கேட்டான். குதிரையை கொண்டு வந்த கருத்தவன் நகுலன் சொன்னதை பொறுமையாக கேட்டுவிட்டு நகுலனை ஏறி இறங்க பார்த்தபடி, யார் நீங்கள் என்று கேட்டான். நகுலனோ, யாராக இருந்தாலும் உங்களுக்கு என்ன? குதிரைக்கு நல்ல விலைதானே உங்களுக்கு தேவை. அதை நான் தருகிறேன். உங்களுக்கு ஏன் சந்தேகம்? விலையை சொல்லுங்கள் என்று சொன்னபடியே குதிரையை சுற்றி வந்து நன்றாக பார்த்தான். குதிரைக்காரனோ, ஐயா, நீங்கள் சொல்வதெல்லாம் சரிதான். இருந்தாலும் நீங்கள் யார் என்பதை நான் தெரிந்து கொள்ளக்கூடாதா என்று தன் உருவத்துக்கு பொருந்தாத இனிமையை குரலில் காட்டி நகுலனிடம் கேட்டான். ஐயா, தாராளமாக தெரிந்து கொள்ளலாம். ஆனால் நான் யார் என்பதை தெரிந்து கொள்வதால் உங்களுக்கு என்ன லாபம்? அதனால்தான் நான் யார் என்பதை சொல்லவில்லை என்று நகுலன் பதில் சொன்னான்.
குதிரைக்காரன், நீங்கள் யார் என்பதை நான் அறிய விரும்புகிறேன், தயவு செய்து சொல்லுங்கள் என்று வேண்டினான். நகுலன், சரி சொல்கிறேன், என் பெயர் நகுலன், நான் தர்மபுத்திரருடைய தம்பி என்று சொன்னான். ஆ, தர்மபுத்திரரின் தம்பியா நீங்கள்? மிக்க மகிழ்ச்சி. இந்த குதிரையை விற்பதற்காக கொண்டு வரவில்லை. என் மனதில் ஒரு சந்தேகம் இருக்கிறது. அதற்கு பதில் யார் சொல்லி தீர்த்து வைக்கிறார்களோ அவர்களுக்கு இந்த குதிரையை இனாமாக கொடுப்பேன் என்று மகிழ்ச்சியோடு குதிரைக்காரன் கூறினான். அதை கேட்டதும் நகுலனுக்கு சுவாரஸ்யம் பிறந்துவிட்டது. உதடுகளில் புன்முறுவல் தவழ, என்னை பொறுத்தவரை உங்கள் சந்தேகத்தை தீர்த்து வைப்பது பெரிதாக தோன்றவில்லை. ம், உங்கள் சந்தேகத்தை சொல்லுங்கள் என்று தூண்டினான். குதிரைக்காரன் மெல்ல தொண்டையை கனைத்துக் கொண்டு, ஐயா, நான் சொல்லப்போவதை கூர்ந்து கேளுங்கள். பெருங்கிணறு ஒன்று இருக்கிறது. அந்த கிணற்றின் பக்கத்திலேயே ஏழு சிறிய கிணறுகளும் இருக்கின்றன. பெருங்கிணற்றில் உள்ள முழுவதையும் எடுத்துக் கொட்டினால் ஏழு சிறிய கிணறுகளும் நிரம்பிவிடும். ஆனால் அந்த ஏழு சிறிய கிணறுகளில் உள்ள மொத்த தண்ணீரையும் எடுத்துக் கொட்டினால் பெரிய கிணற்றை நிரப்ப முடிவதில்லை. ஏன்? இந்த சந்தேகத்தை தீர்த்துவிட்டு நீங்கள் குதிரையை கொண்டு போகலாம். சல்லிக்காசு கூட தர வேண்டாம் என்று நகுலனிடம் கூறினான். குதிரைக்காரனின் கேள்வியை கூர்மையாக கேட்ட நகுலன் ஆச்சரியமடைந்தான். பெரிய கிணற்றில் உள்ள தண்ணீர் ஏழு சிறிய கிணறுகளை நிரப்பும். ஆனால் சிறிய கிணறுகளில் உள்ள தண்ணீர் பெரிய கிணற்றை நிரப்பாது. இது எப்படி? கேள்வியே சரியில்லையே. நம்மை பரிகாசம் செய்வது போலிருக்கிறதே. என்ன செய்வது? மனதை மயக்கும் இந்த குதிரை வேண்டுமென்றால் இவன் கேள்விக்கு பதில் சொல்லித்தான் ஆக வேண்டும். சரி, முயற்சி செய்வோம் என்று எண்ணி அங்கேயே ஒரு பக்கமாக இருந்தபடி யோசிக்க ஆரம்பித்தான். நகுலனிடமிருந்து எப்போது பதில் வரும் என்று எதிர்பார்த்தபடி குதிரைக்காரனும் அங்கேயே தங்கிவிட்டான். அதே சமயம் அரண்மனையில் நகுலனை காணாத தர்மர் அர்ஜுனனை, அர்ஜுனா, நகுலன் எங்கே? நீண்ட நேரமாக கூப்பிட்டு அவனை காணவில்லையே என்று கேட்டான். அர்ஜுனனோ, இங்குதான் எங்காவது இருப்பான், நான் போய் பார்த்து அழைத்துக் கொண்டு வருகிறேன் என்று சொல்லிவிட்டு வெளியில் போய் நகுலனை தேட ஆரம்பித்தான். தேடிக்கொண்டு வந்த அர்ஜுனன் பார்வையில் அழகான குதிரையுடன் நிற்கும் குதிரைக்காரன் தென்பட்டான். அவ்வளவுதான், நகுலனை தேடுவதை மறந்தான். குதிரையின் அழகில் மயங்கி குதிரைக்காரனை நெருங்கி, ஐயா, இந்த குதிரையை விற்பதாக இருந்தால் நான் வாங்கிக் கொள்கிறேன், விலையை சொல்லுங்கள் என்றான். குதிரைக்காரனோ நகுலனை கேட்டது போலவே அர்ஜுனனையும், நீங்கள் யார் என்று கேட்டான். தர்மபுத்திரருடைய தம்பி அர்ஜுனன் என்று பதில் வந்தது. அப்படியா, சந்தோஷம் சந்தோஷம். இந்த குதிரை விற்பனைக்கு இல்லை. நான் கேட்கும் கேள்விக்கு யார் பதில் சொல்கிறார்களோ அவர்களுக்குத்தான் இந்த குதிரை. நீங்கள் பதில் சொல்லிவிட்டால் இந்த குதிரையை உங்களுக்கே தந்துவிடுவேன் என்றான் குதிரைக்காரன். கல்வி கேள்விகளில் தலை சிறந்த அர்ஜுனனுக்கு குதிரைக்காரனின் வார்த்தை சவாலாகவே தோன்றியது.
சரி, உங்கள் கேள்விக்கு நான் பதில் சொல்கிறேன், கேளுங்கள் என்று சொல்லி கேள்வி கேட்கும்படி குதிரைக்காரனை தூண்டினான். கவனமாக கேளுங்கள் என்ற குதிரைக்காரன். யானை ஒன்று. அது தன் முதுகின் மேல் வைத்த அம்பாரியுடன் ஒரு சிறு ஊசியின் காதில் நுழைய முயற்சி செய்தது. உடம்பு முழுவதும் நுழைந்துவிட்டது. ஆனால் வால் மட்டும் நுழையவில்லை. ஏன்? இதற்கு பதிலை சொல்லிவிட்டு நீங்கள் குதிரையை கொண்டு போகலாம். சல்லிக்காசு கூட தர வேண்டாம் என்று கேள்வியை வீசினான். மட்டும் நிவாத காவச காலகேயர்களை வென்றவன், பரமேஸ்வரனுடனேயே போரிட்டவன், இந்திரனையே வென்றவன், பீஷ்மர், துரோணர், கர்ணன் முதலிய மாபெரும் வீரர்களையெல்லாம் சமாளித்து வெற்றி பெற்றவன். குதிரைக்காரன் இப்படி பல பல வெற்றிகளையெல்லாம் வாரிக் குவித்த அர்ஜுனனால் கேள்விக்கு பதில் சொல்லி அவனை வெற்றி கொள்ள முடியவில்லை. பதிலை யோசித்தபடியே அவனும் அங்கேயே தங்கிவிட்டான். அரண்மனையில் தர்மர் நகுலனை தேடி அழைத்துக் கொண்டு வருகிறேன் என்று போன அர்ஜுனனையும் இன்னும் காணவில்லையே என்று வருந்தினார். பீமனை அழைத்து, பீமா, வெளியில் போன நகுலன் வரவில்லையே என்று அவனை அழைத்துக் கொண்டு வர அர்ஜுனனை அனுப்பினேன். அவனையும் காணோம். நீ போ, அவர்கள் இருவரையும் தேடி கண்டுபிடித்து அழைத்துக் கொண்டு வா என்று சொல்லி பீமனை அனுப்பினார். தர்மர் உத்தரவை தலைமேல் கொண்ட பீமன் கம்பீரமாக கிளம்பி அரண்மனையை விட்டு வெளியே வந்தான். அவன் கண்களிலும் குதிரைப்பட்டது. நகுலனிடமும் அர்ஜுனனிடமும் கேட்டது போலவே பீமனிடமும் குதிரைக்காரன் கேள்வியை கேட்டு பதில் சொன்னால் குதிரையை இலவசமாகவே தருவதாக சொன்னான். பீமனிடம் குதிரைக்காரன் கேட்ட கேள்வி, ஒருவன் நிலத்தில் பயிர் விதைத்தான். ஆடு மாடு முதலியவையால் பயிர் அழியாமல் இருப்பதற்காசு வேலியும் போட்டான். அறுவடை காலத்தில் அவன் வந்து பார்க்கும்போது வேலியே பயிரை மேய்ந்திருப்பதைக் கண்டான். இதற்கு உண்டான விளக்கத்தை சொல்லிவிட்டு நீங்கள் குதிரையை கொண்டு போகலாம், செல்லா காசு கூட தர வேண்டாம் என்று கேள்வியை வீசினான். அதை கேட்டவுடன் பீமனும் வந்த வேலையை மறந்துவிட்டு குதிரைக்காரன் கேட்ட கேள்விக்கு பதிலை யோசிக்க ஆரம்பித்து விட்டான். அதே நேரம் குதிரைக்காரன் குதிரையுடன் அங்கிருந்து பளிச்சென்று மறைந்து விட்டான். பீமன் கொஞ்ச நேரம்தான் ஆலோசித்து பார்த்தான். குதிரைக்காரன் கேட்ட கேள்விக்கு அவனால் விடை கண்டுபிடிக்க முடியவில்லை. ம்ஹும், இது சாதாரணமான கேள்வி இல்லை. இதற்கு நம்மால் பதில் கண்டுபிடிக்க முடியாது. அண்ணாவை கேட்டுத்தான் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று தீர்மானித்தான். ஏற்கனவே தன்னைப் போலவே கேள்விக் கணைகளுக்கு பதில் யோசித்துக் கொண்டிருந்த நகுலனையும் அர்ஜுனனையும் கூட்டிக் கொண்டு தர்மரிடம் போய் சேர்ந்தான். அண்ணா, இன்று தர்மரிடம் போனவுடன் அவருக்கு முறையாக வணக்கம் செலுத்திய பீமன், நம்முடைய நகர வீதியில் கருத்த வடிவுடன் ஒரு மனிதனை கண்டோம். அவன் கையில் மிகுந்த அழகான குதிரை ஒன்று இருந்தது. தங்களுக்கு பயன்படுமே என்று அந்த குதிரையை விலை பேசினோம். குதிரைக்காரனோ தான் கேட்கும் கேள்விகளுக்கு பதில் சொன்னால் குதிரையை இலவசமாகவே தருவதாக சொல்லி எங்கள் மூவரிடமும் மூன்று கோவிகளை கேட்டான். மூன்று வினோதமான கேள்விகள். என்னைப் போல உள்ளவர்களுக்கோ அவை பரிகாசமான கேள்விகளாகத்தான் தோன்றுகின்றன என்று கூறினான்.
அதன்பின் நிதானமாக நிறுத்தி குதிரைக்காரன் கேட்ட கேள்விகளை தர்மரிடம் சொன்னான். பீமன் சொன்னதை கேட்டதும் தர்மபுத்திரர் திடுக்கிட்டார். இரு கைகளாலும் தன் காதுகளை பொத்திக் கொண்டு ஹரி ஹரி என்று சொல்லபடி தியானத்தில் உட்கார்ந்து விட்டார். கொஞ்ச நேரத்தில் ஆகாயத்திலிருந்து ஒரு தெய்வீக விமானம் தர்மர் முன் வந்து நின்றது. உடனே தர்மர் அதில் ஏறினார். விமானம் கிளம்பத் தொடங்கியது. தான் கேட்ட கேள்விகளுக்கு பதில் சொல்லி தன் சந்தேகத்தை தீர்த்து வைக்காமல் தர்மபுத்திரர் விமானம் மூலம் அங்கிருந்து கிளம்புவதைக் கண்ட பீமன் உடனே வெகு வேகமாக போய் விமானத்தை விடாமல் தடுத்து, அண்ணா, நாங்கள் கேட்ட கேள்விகளுக்கு பதில் சொல்லவில்லை. எங்களையெல்லாம் விட்டுவிட்டு தனியாக கிளம்பிவிட்டீர்களே, இது நியாயமா? எங்களை என்ன தவறு செய்தோம்? எங்களை கைவிடாதீர்கள் என்று கண்களில் நீர் வழிய வேண்டினான். அப்பொழுது தர்மர், தம்பி, நம்முடைய ராஜ்ய பரிபாலன காலம் இன்றோடு முடிகிறது. இனிமேல் அரை நிமிட நேரம் கூட இந்த பூமியில் இருக்கக்கூடாது. கலிபுருஷன் தன்னுடைய ராஜ்யத்தை நடத்த ஆரம்பித்து விட்டான். கையில் ஒரு குதிரையோடு கருப்பாக ஒருவனை பார்த்தாயே, அவன்தான் கலிபுருஷன். அவன் நகுலனிடம் கேட்ட முதல் கேள்வி
அவன் நகுலனிடம் கேட்ட முதல் கேள்வி, ஒரு இடத்தில் பெரும் கிணறு ஒன்று இருக்கிறது. அதன் பக்கத்திலேயே ஏழு சிறிய கிணறுகள் இருக்கின்றன. பெரிய கிணற்றில் உள்ள தண்ணீரை எடுத்து ஊற்றினால் ஏழு சிறிய கிணறுகளும் நிரம்பிவிடுகின்றன. ஏழு சிறிய கிணறுகளில் உள்ள தண்ணீரால் பெரிய கிணற்றை நிரப்ப முடியாது என்பதுதானே அதன் பொருள். இதுவரை நம் அரசாட்சியில் ஒரு குடும்பத்தில் நல்ல பிள்ளை ஒருவன் உயர்ந்தால் அவன் முடிந்த மட்டும் பாடுபட்டு ஏழு குடும்பங்களை பாதுகாத்து வந்தான். ஆனால் இனிமேல் ஒரு தந்தைக்கு ஏழு பிள்ளைகள் இருந்தாலும் அவர்கள் அந்த ஒரு தந்தையை காப்பாற்ற மாட்டார்கள் என்பதுதான். கலிபுருஷன் அர்ஜுனனிடம் கேட்ட கேள்விக்கு இனி பதில் சொல்கிறேன். யானை ஒன்று தன் முதுகின் மேல் உள்ள அம்பாரியுடன் ஒரு சிறு ஊசியின் காதில் நுழைய முயற்சி செய்கிறது. உடம்பு முழுவதும் நுழைந்துவிட்டது, வால் மட்டும் நுழையவில்லை என்பதுதானே கேள்வி. இந்த கேள்வியின் பொருள், இனிமேல் பாவம் என்பது இந்த உலகில் தடையில்லாமல் தாராளமாக பரவி நிலை பெறும். ஆனால் கடுகளவு புண்ணியம் கூட தலை காட்டுவது கடினமாகிவிடும் என்பதுதான். பீமா, அடுத்து அவன் உன்னிடம் கேட்ட கேள்வி, வயலில் ஒருவன் பயிரிட்டான். மாடுகள் வந்து பயிரை அழித்து விடாமல் வேலியாடு போட்டான். அறுவடை காலத்தில் வந்து பார்த்தபோது வேலியே பயிரை மேய்ந்திருந்தது என்பதுதானே? நாட்டை ஆளக்கூடியவன் தன் ராஜ்யத்தின் பல பக்கங்களிலும் உள்ள குடிமக்களுக்கு தீங்கு வராமல் அவர்களை காப்பாற்றுவதற்காக காவலர்களை நியமித்தான். மக்கள் எப்படியிருக்கிறார்கள் என்று மன்னன் பார்க்க வந்தபோது காவலர்களை லஞ்சம் முதலியவைகளால் குடிமக்களுக்கு தொல்லை கொடுத்து அவர்களை அழித்திருப்பதை பார்த்தான் என்பதுதான் அதன் பொருள். குதிரைக்காரன் தன் சகோதரர்களிடம் கேட்ட மூன்று சூட்சுமமான கேள்விகளுக்கும் அர்த்தத்தை சொல்லி முடித்தார் தர்மர். உள்கதையை மறுபடி படித்து பாருங்கள். இப்போது நடப்பதை அப்போதே தெளிவாக சொல்லியிருப்பது புரியும்.